உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்ற லஞ்சம் கேட்ட தாசில்தார் கைது செய்யப்பட்டார். சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் மண்டலம் 194வது வார்டு ஈச்சம்பாக்கம் வெட்டுவாங்கேணி இணைப்பு சாலை 40 அடி அகலம் உடையது. இந்த சாலையை ஆக்கிரமித்து 13 வீடுகள் கட்டியுள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை மீட்டெடுக்க சமூக ஆர்வலர் பொன் தங்கவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை மீட்டெடுக்க 2023 செப்டம்பரில் மாநகராட்சிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை நிறைவேற்ற மாநகராட்சி சிறப்பு தாசில்தார் சரோஜா 1 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். மேலும் அந்த சாலையை ஒட்டியுள்ள பொன் தங்கவேல் மற்றும் வேறு சிலருக்கு சொந்தமான மனைகளுக்கு பொன் தங்கவேலிடம் பேரம் பேசியுள்ளார். முதற்கட்டமாக 3 லட்சம் ரூபாய் தந்தால் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்குவதாக அவரிடம் கூறியுள்ளார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் பொன் தங்கவேல் புகார் கொடுத்தார். டிஎஸ்பி இமானுவேல் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேற்று ரசாயன பவுடர் தூவப்பட்ட 3 லட்சம் ரூபாயை பொன் தங்கவேலிடம் கொடுத்து அனுப்பினர். அடையாறில் உள்ள வட்டார இணை ஆணையர் அலுவலகத்தில் தாசில்தார் சரோஜாவிடம் பணம் கொடுக்க சென்றார். ஆனால் சரோஜா பணத்தை வாங்காமல் தனக்கு தெரிந்த காவலர் ஒருவரிடம் தரும்படி கூறியுள்ளார். அவர் கூறியபடி பரங்கிமலை இணை ஆணையர் அலுவலக கார் ஓட்டுநரான காவலரிடம் அருணிடம் அந்த பணத்தை கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணைக்கு பின் தாசில்தார் சரோஜாவையும் கைது செய்தனர். லஞ்ச பணம் வாங்க உறுதுணையாக இருந்த சரோஜாவின் கணவர் பிரவீனை காவல்துறை தேடி வருகிறது.